தக்காளி, வெங்காயம், பூண்டு, ஜீரகம்.
ஆ, எல்லாம் போ போட்டு இந்த காரக்குழம்புக்கு அரைக்கிறீங்கண்ணே.
ஆ.
என்ன குழம்பு அது? காரக்குழம்பு தானே அது?
ஆ, கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
கத்திரிக்காய் புளிக்குழம்பு. ஆ, சரி சரி. அதே தானே அரைக்கணும்.
ஆமாம்.
ஆ, சரி சரி. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் குழம்பு கட் பண்ணி வச்சுருக்குல.
ம்.
ஆமாம். ஆ,
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி. எத்தனை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கீங்க?
எனக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் இருக்குங்க.
ஆ ஆ, சரி. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம்,
ம், ஜீரகம்.
சீரகம்.
ம்.
ஆ, வெங்காயம், தக்காளி, பூண்டு.
தக்காளி, பூண்டு.
ம். நீங்கள் திருச்சியில் எந்த இடத்துல இது வச்சுருக்கீங்க ஹோட்டலு?
நாங்கள் இபி ரோடு.
ம், சிபி ரோடா?
இபி ரோடு மலை ஜான்தோப்பு.
ஆ
இபி ரோடு பாரதியார் தெருவு, ஜான்தோப்பு ஆறு.
ஆ. காலையில் டிஃபனு, லஞ்சு, டி ஆ, நைட்டு டிஃபன் மட்டுமா?
இல்லை இல்லை, நைட்டு டிஃபன் மட்டும்தான். ம்.
என்னென்ன டிஃபனு?
இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, அடை, தோசை, குஸ்கா, இட்லி,
ஆ ஆ ஆ ஆ ஆ
பணியாரம்.
ஆ. டோர் டெலிவரி பண்ணுவீங்களா? வந்து தான் வாங்கிக்க?
வந்து வாங்கிப்பாங்க.
ஆ. இப்போ கத்திரிக்காய் கொத்தணும்.
ம்.
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆ. தனியாத்தூள் எத்தனை ஸ்பூனு?
நாலு.
நாலு. ஆ. மஞ்சத்தூள் போட்டாச்சு.
ம்.
புளி நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம். ஆ,
ஆ.
ஃபோன் அடிக்குது.
ம். பழைய புளிங்கிறனால கருப்பாக இருக்குது.
ஆ, அக்காவா? நீங்கள் என்ன அக்காவா? முறையை மாற்றக்கூடாது.
இப்போ அரைச்சி வச்சுருக்கதை ஊற்றிட்டீங்க.
ஆ, படுத்துருக்காங்களா? ஃபோன் அடிக்குதுங்க. வானே எங்கள் வதனாங்க. ஆ, நாங்கள்லாம் ஷேர் பண்ணி குடிச்சுப்போம்.
இல்லை, அந்த அம்மா என்ன முழுசுமா குடி.
சுண்ணாலாம் உப்புலேயே சேர்க்கக்கூடாது அது, ஏன்னா அது குடிக்க ஊற்றி கொடுத்தா டக்குன்னு குடிக்க மாட்டாங்க. நம்ம குடிக்காத கொடுத்தா குடிச்சிருவாங்க.
குழம்பு கொதிக்கணும்ல.
ம், குக்கர் கூட வச்சிடலாம்.
உப்பு எப்போ போட்டீங்க? உப்பு போட்டாச்சுன்னா?
ஆ, போட்டாச்சு போட்டாச்சு. புளி ஊற வைக்கிறப்ப உப்பு போட்டேன்.
ஆ. ஓ, அதான் அதான் தனியாக போடல.
அது ஆமாம்.
ஆ, நான் சொன்னதுங்க நல்ல வேலைக்கு நல்லது.
ஆ ஆ
ஓகே. என்ன தாளிக்க போகிறீங்க? இது போ.
அவரைக்காய் பொரியல்.
ஆ, அவரைக்காய் புடலங்காய். அவரைக்காய் வேக வச்சு வச்சுட்டிங்களா? ஆ ஆ.
ம், குக்கரில் வேக வச்சுருக்கேன்.
உப்பு போட்டாச்சா?
ஆ, போட்டேன்.
காயலையா?
முடிச்சிட்டேன், அவ்வளோதான். அந்த குழம்பு கொதிக்குது, இப்போ காய் ஆக்கியாச்சு.
ஆஃப் பண்ணிட வேண்டியதானே அது?
அவ்வளோதான்.
ம். தேங்காவும் சீரகமும்.
தேங்காய், ஜீரகம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய்.
ம். அது புடலங்காய் கூட்டை தாளிக்கிறீங்கன்னா வெங்காயம்.
ஆ, வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம்.
ம்.
அஞ்சு நிமிஷம் வேகணும் என்ன?
ம் ம்.
ஆ. இது வெறும் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தானே?
ம்.
எண்ணெய் கத்திரிக்காய்லாம் இல்லைல்ல?
ஆமாம்.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பா? இல்லை இல்லை.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு தேங்காய் ஊற்ற மாட்டோம். புளிக்குழம்பு.
சரி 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 கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
ஆ.